வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. நம்ம வாழும் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வது தான் நமக்கு பழக்கமாக இருக்குது. அதே போல் நாமும் நினச்சிட்ருக்கோம், நம்ம ஞானம் அடைதலும் நமக்கு ஒரு நாள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாகவே ஞானம் பெறுதல் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம இக வாழ்க்கை பர வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நார்மலாக நம்ம வெளிப்புறத்தில் வாழ்கிற வாழ்க்கையில் சின்ன வயதிலேருந்து நம்ம நினச்சிட்ருக்கோம், இதை பெறணும், அதை பெறணும், இதை படிக்கணும், இப்படி வளரணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி நிறைய பெறுதல்களை தான் நம்ம நம்ம புற வாழ்க்கையில் அனுபவிச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையாகவே அக வாழ்க்கை அப்படிங்கிறது பெறுவது அல்ல, பெற்ற அனைத்தையும் விடுவது தான். இப்போ ஞானம் என்பது எந்த இடத்திலும் எதையும் பெறுவதல்ல, நம்முடைய மனதில் உள்ள எல்லாவற்றையும் நாம் பிடிச்சி வச்சிருக்கிற எல்லாத்தையும் விடுதல் தான் ஞானம். இது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் உண்மை இதுதான். ஞானத்தை அடையணும்னா நாம் வச்சிருக்கிற அத்தனையும், நாம் பிடிச்சி வச்சிருக்கிற நமக்கு தெரிந்த விஷயங்கள், நம்ம அறிவு, நம்ம பணம், நம்ம உறவுகள் அத்தனையும் விடுவது தான் ஞானம். சிந்தித்து செயல்படுவோமா? வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.